வீடியோக்குள்ளே போக முன்னாடி லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நாளில் விடுங்க, கமெண்ட் பண்ணுங்க மக்களே. என்ன கண்டுபிடிக்க முடியாது, எப்படி கலவி தாய்க்கிழவி கண்டுபிடிப்ப? உன்னை யாரடி தாய்க்கிழவி பேர் வச்சா? கலவி கலவியால என்ன கண்டுபிடிக்க முடியாது. ஐயோ கலவி வந்த மக்களே,
ஒரு ட்ராப்பு ஓட்டாச்சு, நீ அழிச்சா அவ்வளோதான், மாட்டி கிடக்கட்டாங்கண்ணே.
கிட்டடே தாய்க்கிழவி வந்து கிடடி, நான் மாட்டி கிடக்க எனக்கு விருப்பம் இல்லடி, இங்கே தப்பிக்கணும்டி, அந்த இடடா ப்ளீஸ் டி, அந்த இடடி தாய்க்கிழவி. நாங்கள் தாய்க்கிழவினே கூடாது, ஒரு பாட்டியும் கூடாதாண்டி. அந்த இடடி ப்ளீஸ் டி ப்ளீஸ் டி வந்து எழுதி மாட்டி கிடக்க எனக்கு விருப்பம் இல்லைண்டி. இங்கே ஒரு சந்தில் ஒரு மூலையில் மாட்டி கிடக்கேண்டி, வந்து எடு ட்ராப்பை. ஸோ அந்த வருஷமாக மாட்டிட்டேனே மக்களே. மக்களே நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க மக்களே, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணலை மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் மக்களே. ஐயோ மாட்டி கிடக்கேனே, இப்போ என்ன பண்ண தெரியலையே. ஐயையோ இப்போ என்ன பண்ணாக்கு? ஐயையோ ஐயோ இப்போ என்ன பண்ணாக்கு தெரியல. கலை வந்தாலே
இவ்வளோ பேடிக்காதுல மூலையில கடை ஏன் அவ்வளோ அவசரமா தப்பியாங்க? நான் உன்னை ஒரு ட்ராப்போட போடுவேன், ஒரு ட்ராப்போட போடுறா போடட்டா, ஒரு ட்ராப்போட பிறண்டி. நான் ஒரு ட்ராப்பு போடுவேன்டா, நான் ஒரு ஒரு ட்ராப்பு போடுவேன்டா. நான் ரெண்டு ட்ராப்பு போட்டேன். சரி, நான் இது பேராண்டி ஒரு ட்ராப்போட போடட்டா, ஒரு ட்ராப்போட போடட்டா பேராண்டி. நான் ஒரு ட்ராப்பு போட்டாச்சு. Bye bye, see you.
கலவியே இப்படிதான் மக்களே. கலவியே வந்தா ஒரு ட்ராப் விட்டா போனான், அடுத்து வந்தா ஒரு ட்ராப் விட்டுட்டு போனான். இன்னும் அடுத்த ஒரு ட்ராப் கிட்ட வரல. நம்ம எஸ்கேப் ஆகணும் மக்களே. எஸ்கேப் ஆகக்கு இங்கே ஒன்றும் இல்லை மக்களே. என்ன பண்ணான்னு தெரியல மக்களே. ஐயோ இது ஒரு பழ வச்சுன்னு எப்படி மக்களே தப்பியாக்கு? தப்பிக்க வர ஒரு வழியே இல்லை மக்களே. என்ன செய்ய தெரியல மக்களே. அடுத்த இன்ட்ரெஸ்டில் ஒரு வீடியோ சந்திக்கலாம். பாய் மக்களே. மக்களே இது வீடியோவில் வந்து போக முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க மக்களே. எல்லாரும் வீடியோ பார்க்கிங்க, நல்ல வியூஸ் போகுது. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணல மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. பாய் மக்களே. அடுத்த இன்ட்ரெஸ்டில் ஒரு வீடியோ சந்திக்கலாம். பாய் மக்களே.